நான் கேட்கிறேன், இன்றைக்கு காலையிலே மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி கட்டாயம் கை எங்களை விட்டு போய்விடாது, நம்பிக்கை இருக்கிறது என்றாரே, அதிலே ஒரு கை நடுக்கம் தெரிகிறதே, என்னது? எங்கே இருந்து வருகிறது? இங்கே நம்ம இதுல வந்து மரியாதைக்குரிய துக்ளக்கினுடைய ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள், அவரிடம் விஜய் தரப்பினர் போய் பேசிவிட்டார்கள், பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார்கள் என்று ஒரு ஊடகம் செய்தி போட்டது. பின்னால் சில பேர் எல்லாம் செய்திகளை கொண்டு வந்தார்கள். அவர் அவர் அளவில் பேட்டி கொடுத்தார், நான் சந்திக்கவில்லை, அப்படி ஒரு சந்திப்பு நடைபெறவில்லை என்று சொன்னார். அவர் மறுத்துவிட்டார், அவர் சந்தித்த ஆதாரங்களும் இல்லை, ஆனாலும் செய்தி போட்டார்கள். நான் கேட்கிறேன், சம்பவம் நடந்த அடுத்த நாளே ராகுல் காந்தி பேசினாரே, என்ன பேசினார் என்று இன்றைக்கு வரைக்கும் ஒருவருமே சொல்ல மறுக்கிறீர்களே, இது என்ன ரகசியம்? அண்ணர்கள் எல்லாம் சொல்லுகிற தலைமைக்கே தகுதி இல்லாத நபரோடு உங்களுக்கு என்னையா பேச்சுவார்த்தை? நீங்கள் இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள், நீங்கள் முதலமைச்சரை கூப்பிட்டு பேச வேண்டியவர்கள், நீங்கள் ஏன் பேசினீர்கள்? அன்றைக்கு ராகுல் காந்தி பேசியதற்கும் இன்றைக்கு கை நடுங்குவதற்கும் இடையே தொடர்பு இருக்கிறதா என்கிற நியாயமான சந்தேகம் எங்களுக்கும் வரும் இல்லையா?